Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது 290 ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான நெக் பீஸ் தான். இது பார்த்தீங்கன்னா full and full green colour, ஜிமிக்கியில் ஃபுல்லாக கீழே வந்து ஒயிட் பேர்ல்ஸ் இருக்குது and green stone. And neck பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பெண்டன் வச்சு சூப்பராக இருக்குது. 3 லேயர்ஸ் இருக்குது. அதில் கீழே வந்து லக்ஷ்மி பெண்டன் இருக்குது. அதுக்கு கீழேயும் அழகாக வந்து ஒயிட் பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதில் ஃபுல் க்ரீன் அப்புறம் வந்து ஃபுல் ரெட் இந்த கலரும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃபுல் ரெட் வேணும் அப்படின்னா இந்த ஃபோட்டோவை அமுச்சு ஃபுல் ரெட் அப்படின்ட்டு எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. ஃபோட்டோ அனுப்பி வைக்கிறேன். And full green and full red வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டாக் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்து, இன்றைக்கி இல்லை என்றைக்கு புக்கிங் போடுறீங்களோ சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே வந்து டெஸ்பாச் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து நேற்று நம்ம கொஞ்சம் கலெக்ஷன் பார்த்தோம். அதே சேம் பேட்டர்னில் கீழே வந்து பார்த்திங்கன்னா குந்தன் ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸோ ஜிமிக்கியில் இயரிங்ஸ்லேயும் வந்து கீழே ஃபுல்லாக குந்தன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரெட் வித் ஒயிட் காம்பினேஷனில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. 240 rupees plus shipping charges. இதில் இந்த கலர் ஒன்று தான் இருக்குது இப்போதைக்கு ஸ்டாக்கு. மற்ற எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆகிருச்சு. ஸோ வேணும்னா அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நேற்று இதே மாடல் தான் காமிச்சேன். ஆனால் வந்து கீழே ஃபுல்லாக பேர்ல்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து சூப்பராக இன்னும் கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. கீழே குந்தன் ஸ்டோன் இருக்குது. ஸோ ரெட் கலர் 240 ருபீஸ்க்கு ரொம்பவே அழகான நெக் பீஸ். உங்களுக்கு இந்த மாதிரியான நெக் பீஸ் வித் கலெக்ஷன் ப்ரைஸோடு பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கலெக்ஷன் எல்லாம் வித் ப்ரைஸோடு பார்த்துக்கலாம். அதே மாதிரி நேற்று வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, லோ ப்ரைஸ் ஆனால் வந்து கலெக்ஷன் இல்லை அப்படின்னு. கலெக்ஷன் வந்து எல்லாமே வீடியோவில் காமிக்க முடியாது. எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பு ஸ்டேட்டஸில் நான் வைக்கிறேன். ஸோ அதுக்கு தான் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, நிறைய கலெக்ஷன் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்பவே சூப்பரான ஒரு எடி ஸ்டோன் நெக் பீஸ் தான். 425 ருபீஸ் வித் ரோப்போடு வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இயரிங்ஸும் சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஆனால் நம்ம அதெல்லாம் போடுறதுக்கு நமக்கு டைமும் இல்லை, ஒவ்வொன்றா எடுத்து வீடியோ போடுற அளவுக்கு டைமும் இல்லை. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எல்லா கலெக்ஷனும் வித் ப்ரைஸோடு நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லா கலெக்ஷனையும் யூடியூப்பில் வந்து லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணவும் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து புது புது கலெக்ஷன் வர வர போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சூப்பராக இருக்குது. 425 plus shipping charges. தமிழ்நாடுக்கு 80 ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். இந்த செட்டுக்கு பொறுத்த வரைக்கும் ரோப்பை விட பேக் செயின் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ரோப்பு வந்துடும் உங்களுக்கு. பேக் செயின் வேணும்னா 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். Full and full AD stone, ஒரு மல்டி ஸ்டோன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒயிட்டு, ரெட்டு, க்ரீனு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டாக செம்மையான ஒரு நெக் பீஸ் தாங்க பார்க்க போகிறோம். 465 ரோப்போடு சேர்ந்து வந்துடும். லக்ஷ்மி பெண்டனில் செம்மையாக இருக்குது. இயரிங்ஸ் வந்து ஜிமிக்கி ரொம்பவே சூப்பராக இருக்குது. மல்டி கலர், அதாவது ரெட்டு, க்ரீனு, ஒயிட்டு மூணு கலர்ஸுமே இருக்குது. பெண்டனில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பெண்டன் சூப்பராக இருக்குது. Full and full AD stone. இதுலேயும் கீழே ஃபுல்லாக ஒயிட் பால்ஸ் இருக்குது. அண்ட் ரெட்டு, க்ரீன், ஒயிட் எல்லா ஸ்டோன் காம்பினேஷனும் இருக்குது. ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற கலெக்ஷன். இது வரைக்கும் நான் இந்த செட்டு காமிக்கலன்னு நினைக்கிறேன். வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டன் செயின் தான், 350 ருபீஸுக்கு. இயரிங்ஸ் வந்து ஜிமிக்கி இருக்குது. ஆல்ரெடி இந்த மாடல் வந்து நான் காமிச்சிருக்கேன் நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த சேம் பேட்டர்ன் வாங்கியிருக்காங்க. அகெயின் அகெயின் ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. லென்த்தும் வந்து ஓரளவுக்கு வந்துடும் உங்களுக்கு. பேக்கில் வந்து ரோப்பெல்லாம் இல்லை, அதிலே வந்து அட்டாச்சபிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லென்த்தும் ஓரளவுக்கு வந்தது. பேக்கில் வந்து செயின் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் குவாலிட்டி தான், எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். நீங்கள் ரீசேல் கூட பண்ணிக்கலாம். இந்த ப்ரைஸுக்கு வாங்கிட்டு நீங்கள் ஒரு 450 வரைக்கும் கொடுத்து சேல் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து எல்லாருக்குமே ஒரே ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ப்ரைஸ் எல்லாம் கம்மியாகாது, சேம் ப்ரைஸ் தான். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ஹேர் கிளிப்ஸ் தான் காமிக்க போகிறேன். இதில் வந்து நிறைய சோல்ட் அவுட் ஆகிருச்சு. இப்போ ஒரு 3 பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். எல்லாமே எது எடுத்தாலுமே 175, 170 rupees plus shipping charges வரும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. 3 மாடல்ஸ் இருக்குது. இது ஒரு மாடல், இன்னும் 2 மாடல் காமிக்கிறேன். ஸோ எது வேணுமோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. நான் போஸ்டிங் போட்ட உடனே நிறைய சோல்ட் அவுட் ஆகிருச்சு. ஸோ வேணும்னா அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. 170 rupees plus shipping charges வரும். ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஸோ குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. அதில் எந்த இஷ்யூவும் வராது கண்டிப்பாக. அண்ட் பார்சல் வந்ததுமே கண்டிப்பாக பார்சல் ஓப்பனிங் வீடியோ எடுத்துருங்க. பார்சல் ஓப்பனிங் வீடியோனா ஸ்டார்டிங்கில் வந்து எடுக்க ஆரம்பிக்கணும். ஏதாவது இஷ்யூ இருந்துன்னா அந்த வீடியோவை கட் பண்ணாமல் அதிலே வந்து காமிச்சா மட்டும்தான் ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. ஸோ பார்சல் வீடியோ எடுக்க மறந்துடாதீங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.